வணக்கம் மக்களே, welcome to 2 Minutes Yoga channel. இன்றைக்கி நம்ம அக்கா என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்போம்.
ம்.
அக்கா, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, மாசி மாதம், நாளைக்கு மாசி மகம் வேறு வரப்போகுதுங்கக்கா.
ம். ம்.
கும்பகோணம் கூட போகலாம். நீங்கள் என்னக்கா பண்ணிக்கிங்க சிறப்பான சமையல் இன்றைக்கி?
இன்னைக்கு சாப்பாடு.
அக்கா, எல்லா வீட்லையும் சாப்பாடு பண்ணுவாங்க தினமும். அக்கா என்ன டெய்லி உப்புமா செய்வாங்க மத்தியானத்தில்.
ஆமாம். ம்.
நீங்கள் என்ன பண்ணீங்க? சிக்கன் எப்படி வச்சுருக்கீங்க?
சிக்கனை வந்து சிக்கனமாக பண்ணியிருக்கேன்.
என்னக்கா வெள்ளிக்கிழமை சிக்கன் யாரும் சாப்பிடுவாங்களா?
நீங்கள் அப்புறம் கேட்குறீங்க.
அப்புறம் என்னதுக்கு அப்புறம் இது?
அது உருளைக்கிழங்கு, பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு.
ஓ, சிக்கன் ஃப்ரை பண்ணியிருக்கீங்களா? அது என்னன்னு கேட்டேன். உருளைக்கிழங்கு தெரியாது எனக்கு.
அது சிக்கன் கிடையாது, பேபி கார்ன்.
பேபிக்கானா?
ம்.
ஏன் இப்படிலாம் வெள்ளிக்கிழமை கண்ணில் காமிச்சு இப்படிலாம் படம் காட்டுறீங்க?
ம்.
ஆ, இது நல்லதா?
எஸ்.
முதல்ல கேளுங்க, இப்படிலாம் பண்ணலாமா?
என்னது?
முதல்ல சிக்கன் மாதிரி காமிச்சு கேட்டால் பேபிக்கானு.
எதை பண்ணலாமா? நீங்கள் சிக்கன் சிக்கன் இருந்தீங்கன்னா அது அப்படி தான் தோணும்.
இல்லை, இப்படிலாம் பண்ணுவாங்களா? எல்லாம் இப்படி பண்ணுவாங்க? இப்படி பேபிக்கான் செய்வாங்களா வறுவல்?
ம். ம்.
ஐயோ, நீங்கள் வெள்ளிக்கிழமை தான் இப்படி கண்ணில் காமிச்சிட்டிங்களே. ஆ, இது வந்து உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி கூட்டா?
ம். ம்.
என்னமோ பண்ணுறீங்க. அப்புறம் அடுத்து ரசம் வச்சுருக்கீங்களா?
ம்.
எவ்வளோ பேபிக்கானுங்கிறது? எவ்வளோ டப்பா வருமா அது?
ம்.
பேக்கெட் ஐட்டம் 40 ரூபாயா?
ம்.
ம், நல்லா தான் இருக்குது. அப்போ ஏன் அதே மாதிரி இந்த மஷ்ரூம் காலிஃப்ளவர்லாம் போட்டு பண்ணலாம்ல?
ம்.
ஆ, நெக்ஸ்ட் டைம் அதை பண்ணுங்கள்.
பண்ணலாம். ம்.
ஓகேவா? ஓகே.